ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமை நைட், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 2 நாள் vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஊர்லேருந்து அண்ணா அண்ணி பசங்கள்லாம் வந்திருந்ததுனால நாங்கள் இன்றைக்கி வந்து காலையிலே வந்து வெளியில் போயிருந்தோம். சென்னை ஈசிஆரில் இருக்கிற ஒரு 5 பிளேஸ் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 7 மணி போல் ஆகிடுச்சி. வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் வேலை வந்து மேலே எடுத்துகிட்டு வந்து செஞ்சு இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலான்ட்டு மேலே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாமே வெளியில் போயிட்டு வந்தனால பசங்களுக்கு அது இதுன்னு வாங்கி கொடுத்து சாப்பிட்டனால எதுவும் சாப்பாடு வேணான்ட்டாங்க, யாருமே வேணான்னு சொல்லிட்டாங்க. இதனால சும்மா படுக்க வேணாமேன்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு ரவா உப்புமா தான் வந்து கலர்றேன். காலையில் பூரி போட்ட மாவு கொஞ்சம் இருந்ததுங்கிறனால அதை ஒரு நாள் சப்பாத்தி ஆச்சு, அதையும் வந்து போட்டு கொடுத்துட்டேன். எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் மேலே இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கி வந்தோம். வந்து செம்ம டயர்டுங்க, எல்லாருமே படுத்ததுமே உடனே தூங்கியாச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரே அனலாக இருந்தது. வந்த டயர்டு வேறு, நின்றுட்டு வந்து அந்த வேர்வையில் கிச்சனில் நின்று சமைக்க முடியாதுன்னு தான் மேலே வந்துட்டோம். மேலே வந்ததுமே பசங்களும் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு கீழே இறங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்ணியிருந்தேன். டிஃபனுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். அன்றைக்கி சண்டே, சாதனா பக்கம் வந்து லீவு தான். வண்டலூர் டு கிளம்பாக்கம் ரோட்டு இடையில வந்து பார்த்திங்கன்னா ரத்னமங்கலம் ஊருக்கு வந்து வந்திருந்தோம். கோயில் குபேர கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்திருந்தோம். இந்த கோயிலுக்கெல்லாம் அண்ணன் அண்ணி வந்தது கிடையாது, அதனால் இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தோம். நேராக வந்து அண்ணியோட தங்கச்சி வீடு இங்கே குடுவாஞ்சேரியில் இருக்குது, அங்கே தான் வந்து போகிறோம். சரி, அங்கே போகிற வழி தானே இந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து அந்த குபேர கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அரைக்காசு அம்மன் கோயில் வந்து இருக்குது. அங்கே 108 அம்மன் வந்து ஒரே இடத்துல வந்து இருக்கும். ஆல்ரெடி இங்கே இந்த கோயிலுக்கு வரும்போதெல்லாம் அதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வாட்டி ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல, சும்மா லைட்டாக அப்பப்போ எடுத்தது தான். அன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ஒரே இடத்துல 108 அம்மனை வந்து பார்க்கறது ரொம்ப அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆசையாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் சாதனா சின்ன குழந்தையா இருக்கும் போது வந்து செட்டிநாடு மெடிக்கல் காலேஜ் உள்ள கிட்ஸ் சென்டரில் தான் சாதனா ப்ரீகேஜி எல்கேஜி வந்து படித்தேன். அப்போ அங்கே சாதனா அவனை டெய்லி ஸ்கூலில் கொண்டு விடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்து நல்லா பழக்கங்க. 2 வருஷம் நல்லா வந்து பழகினா. அங்கே வந்து டாக்டர்ஸ் விலாஸ்லாம் வந்து இருக்கும். அங்கே வந்து கேர்டேக்கராக இருந்த குழந்தைங்கள பார்த்துக்கிறது. அந்த பொண்ணு வந்து அந்த 2 வருஷத்தில் நல்லா பழக்கமாக இருந்தாங்க. இப்போ இந்த கோயிலில் வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை, மீட் பண்ணவே இல்லை. இங்கே இந்த கோயிலுக்கு வந்ததுமே வந்து எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. அந்த பொண்ணு இந்த கோயிலில் வந்து வேலை பார்த்துட்ருக்கிறா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இந்த பொண்ணு தாங்க கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் ஆகும். நான் சாரி 10 வருஷம் சொல்லிட்டேன், 9 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த பொண்ணை பார்த்து. எனக்கு பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவளே வந்து கூப்பிட்டு பார்த்து பேசிகிட்டு இருந்தா, எப்படி இருக்கீங்க, உங்கள் பொண்ணை அழைச்சிட்டு வரலன்னு சொல்லி பாப்பா வந்து விசாரிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து டாக்டர்ஸ் குழந்தைங்கள வந்து அவள் கேர்டேக்கர் மாதிரி பார்த்துட்டு இருந்தா. இப்போ வந்து இங்கே இந்த கோயில் அரைக்காசம்மன் கோயிலில் வந்து டெய்லி அன்னதானம் இருக்க மாட்டேங்க. அன்னதான சமையல் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ ஒரு 3 வருஷமாக இங்கே வந்து பண்ணுறாளாட்டுக்கு. லாஸ்ட்டு 2-3 தடவை வரும்போது நான் பார்க்கல இவளை. இப்போ பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்ச நேரம் அவள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து நேராக கிளம்பி அண்ணியோட தங்கச்சி வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அண்ணியோட தங்கச்சி வந்து இங்கே குடுவாஞ்சேரியில் தான் வந்து இருக்கிறாங்க.
அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்டே அன்றைக்கி ஃப்ளைட்டு அண்ணன் மும்பை வந்து போகிறாங்க. அது வரைக்கும் ஒரு 2 நாள் தான் வந்து இங்கே அவங்க தங்கச்சி வீட்டில் வந்து தங்க போகிறாங்க. அதனால் அவங்கள கொண்டு வந்து விடுறதுக்கு சரி நாமளும் பார்த்த மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒன்றாவே கிளம்பி தான் வரும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு வந்து வந்திருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து இவங்க தங்கச்சி வீட்டுக்கு வர்றதுக்கு கரெக்டாக ஒரு 1 ஹவர் கிட்ட ஆகும். குடுவாஞ்சேரி உள்ளே வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து போகுது. அண்ணியோட தங்கச்சிக்கு ரெண்டும் பசங்க தாங்க. அந்த குட்டி பையன் வந்து அழகாக ஒரு கையாலே நவுந்து நவுந்து போயிட்டு இருந்தான், பார்க்கவே க்யூட்டாக இருந்தது. சும்மா கொஞ்ச நேரம் தான் அங்கே இருந்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அண்ணன் அண்ணிலாம் இங்கே தான் இருந்தாங்க. சமைக்கிறேன் சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை டைம் ஆகிடும் சரி வராதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழியில் வீட்டுக்கு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சி. வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 1:30 மணிக்கிட்ட ஆக போகுது. இப்போ போய் சமைச்சு சாப்பிட்றதுக்குலாம் டைம் இருக்காது. சண்டே இல்லைங்களா, எனக்கு சண்டே அன்றைக்கி நான்வெஜ் கண்டிப்பாக சாப்பிடணுன்னு ஆசைப்படுவேன். சரி போகிற வழியில் சாப்பிட்டுட்டு போயிடலான்ட்டு இங்கே நம்ம ஏரியாலே ஃபுட் கோர்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் சாப்பிட்றதுக்கு வந்தோம். பிரியாணி தான் வந்து சாப்பிட்டோம். சாதனா அப்போ ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டாங்க. சண்டே எதுவுமே என்னென்னு தெரியல, கூட்டமே இல்லை. ஒரு வேளை சாப்பாடு நல்லா இருக்காதோன்னு ஒரு யோசனையிலே சொல்லி வாங்கிட்டோம். ஆனால் அவங்க கேட்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும்னு வந்து சொன்னாங்க. ஆனால் சான்ஸே இல்லைங்க. நான் சாப்பாடு எப்படி இருக்குமோ வந்து நினச்சேன். பிரியாணி வந்து வேறு லெவலில் இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சிக்கன் பீஸ் வந்து ஒரு 4 பீஸ் கிட்ட வந்து வச்சுருந்தாங்க. நானும் வெற்றி குட்டியை வந்து ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ணியோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்காவும் அதுக்கப்புறம் இந்த ரேஷன்ங்கிற பாருங்கள், பால்வாடியில் கொடுக்குற அந்த சத்துமாவு வந்து கொடுத்தாங்க. 2 பாக்கெட்டு நிறைய வச்சுருந்தாங்களாம். சரி நீங்கள் 2 எடுத்துகிட்டு போங்க அண்ணின்னு சொல்லி கொடுத்தா. இங்கே எனக்கு சத்துமாவு வந்து கிடைக்கிறது இல்லைங்க. பக்கத்தில் பால்வாடி இருக்குது, கேட்டால் கொடுப்பாங்க தான். அதனால் நான் போய் கேட்குறது இல்லை. இவ கொடுத்ததுமே எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா பசங்களுக்கு இதில் வந்து கஞ்சி வச்சு கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து கேக் வந்து பண்ணலாம், பணியாரம் பண்ணலாம், கொழுக்கட்டை வந்து செய்வாங்க. கொழுக்கட்டை செஞ்சால் பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கேக் செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி இருக்கட்டுமேன்ட்டு 2 பாக்கெட்டை வந்து கொடுமான்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையில் வந்து அவசர அவசரமாக கிளம்புனதுனால எதுவுமே ஒரு வேலையும் வந்து நான் செய்யலைங்க. பாத்திரம் மட்டும் வந்து விளக்கி வச்சிருந்தது அப்படியே தான் இருந்தது. சாப்பிட்ட பாத்திரம்லாம் சிங்கில் அப்படி அப்படியே வந்து போட்டுட்டு அப்படி அப்படியே போட்டுட்டு தான் வந்து கிளம்பிட்டு சரி ஈவினிங் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கே வந்து கிச்சன் இப்படி தான் இருக்குது. கிச்சன் மட்டும் இல்லைங்க, வீடே வந்து ரொம்ப கிளம்பலான் தான் இருக்குது. நான் எப்போதுமே வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாமே நீட் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். இன்றைக்கி கொஞ்சம் காலையில் நேற்று போயிட்டு வந்த டயர்டு இல்லைங்களா, எல்லாமே கொஞ்சம் காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஏஞ்சதுமே டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். வீட்டு வேலைகள் எதுவுமே வந்து செய்யலை. ஆனால் இதுமாரி செய்யாமல் விட்டுட்டு போனோம்னா வீட்டுக்கு வந்தது கொஞ்சம் பார்க்க கடுப்பாக தாங்க இருக்கும், டென்ஷனாக இருக்கும். அந்த வேலையெல்லாம் வந்து எப்படா செய்ய போகிறோன்னு. நான் வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடைக்கு போகிற வேலையெல்லாம் இருந்தது. கடைக்கெலாம் போயிட்டு வந்து தான் இந்த வேலைகள் எல்லாமே செய்யணும். நானும் வந்து பார்த்திங்கன்னா மண்டே அன்னைக்கு, அதாவது நாளைக்கு காலையில் வந்து ஊருக்கு கிளம்பலான்ட்டு வந்து இருக்கிறேன். அண்ணி வந்து நாளைக்கு நைட்டு வந்து கிளம்ப ஒன்றா போகலாம் தான் வந்து சொன்னாங்க. என்னால் அவங்க இருக்கிறது ஒரு ஏரியா, நான் இருக்கிறது ஒரு ஏரியா, 2 பேருக்குமே அலைச்சலாக தான் இருக்கும். நான் அங்கே போனாலும் அவங்க இங்கே வந்தாலும் அலைச்சலாக தான் இருக்கும். சரி நீங்கள் கிளம்புற மாரி கிளம்புங்க, நான் இந்த வழியில் ஈஸியாரில் வந்துடுறேன், எனக்கு இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் காலையில் கிளம்புறேன் அண்ணின்னு சொல்லிட்டேன். அதனால தான் திடீர் பிளான் தான் இது காலையில் கிளம்புறதுனால. அப்புறம் வந்து திங்ஸ்லாம் எடுத்து வைக்கிற வேலையெல்லாம் இருக்குது. சரி அதெல்லாம் வந்து வெளியில் கடைக்கெலாம் போயிட்டு கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுக்கலான்ட்டு கடைக்கு தான் வந்தோம். சாதனா வந்து மெஹந்தி வந்து கேட்டிருந்தா. எனக்கு வந்து இந்த கோல்டு கலர் சாந்து போட்டு அப்புறம் பொட்டுலாம் இல்லாமல் இருந்தது, ஹேர் பேண்ட் இதெல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருந்தது.
இந்த திங்ஸ் தான் வந்து வாங்கினோம். வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த சுடிதார் போட்டுட்டு எப்போ வெளியில் வந்தாலுமே எனக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணதாங்க வந்து ஞாபகத்துக்கு வரும். இந்த சுடிதாரோட ஷால் வந்து வெளுத்து போச்சு, போட்டாலும் நல்லா இருக்காது. இந்த சுடிதார் அப்படியே வந்து ஷால் இல்லாமல் வந்தாலும் அந்தளவுக்கு அசிங்கமாக வந்து தெரியாதுங்கிறனால தான் நான் அப்படியே வந்து வருவேன். ஒரு சிஸ்டர் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி நக்கலாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வெளியில் வந்தால் ஷால் போட்டுட்டு வர மாட்டாங்க, வீட்டில் மட்டும் ஷால் போட்டுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்க அசிங்கமாக இருந்தால் நானே வந்து ஷால் போடாமல் வெளியில் வரமாட்டேன். அதனால தான் இந்த சுடிதார் வந்து எப்போ வந்தாலும் வெளியில் வரும்போது ஷால் போடாமல் தான் வருவேன். சாதனப்பா வந்து ஒன்றும் சொல்கிறது கிடையாது. அவங்க நல்லா இல்லைன்னு அவங்களே வந்து சொல்லிவிடுவாங்க, கண்டிப்பாக ஷால் போட்டு வாம்பாங்க. அவங்களும் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் ஷால் போடாமல் வர்றது. எனக்கு எப்போ எந்த சுடிதார் போட்டாலுமே அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ண தான் ஞாபகத்துக்கு வரும். வீட்டுக்கு வந்ததுமே வந்து ஃபஸ்ட் திங்னா ஃபஸ்ட்டு நாளைக்கு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணதெல்லாம் என்னென்ன ட்ரெஸ் எடுத்து வைக்கணும். சாதனா வந்து கேட்டிருந்தா அவளுக்கு வந்து நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன் ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு. அதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். அது தேவையானது எல்லாமே கொண்டு வந்து இந்த ரூமில் பெட்டில் போட்டுட்டேன். மற்றபடி கிச்சன் வேலை, வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக தான் வந்து ட்ரெஸ்லாம் வந்து பேக் பண்ணணும்.
கோயிலில் கொடுத்தாங்களே நோட்டு எங்க?
அது கார்ல தான் இருக்கு.
இதா இருக்கு பாரு. பேனா இருக்கா?
ஆ, பேனர்.
ஆ, அந்த பேனாவை எடுத்து வை. அது விவேதாவது, அது விவேதாவத்தை கொடுத்துடணும். சூப்பராக இருக்குது செல்லம், அழகாக இருக்குது.
நானே செலக்ட் பண்ணேன்.
நீனே செலக்ட் பண்ணதான் செம்மையாக இருக்கு.
இதுவே தானே ஆட்ட வைக்குது.
ஆ வாவ், தொலைச்சிடாதீங்க, பத்திரமா வச்சு விளையாடுங்க. பவுச்சு நேரத்தில் இது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறியா எடுத்து வைக்க?
அக்காக்கு இது
ஆ
அம்மா, இது வந்து அக்கா கிட்ட எடுத்துட்டு போலாமா?
ஆ, எடுத்துகிட்டு போகலாம்.
என்னென்ன திங்ஸ் எடுத்து வைக்கணுங்கிறதுல ஞாபகமாக ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் இந்த கட்டில் எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா அதை வந்து மடித்து வைக்கணும். வீடே கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் இருக்குது. எல்லாமே வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குதுங்க வந்து நான் ஷேர் பண்ணுறேன். க்ளீன் பண்ணுறதெல்லாம் எதுவுமே வந்து நான் காமிக்கலை. எப்போயுமே நான் ஊருக்கு கிளம்புறேன், போயிட்டு வரது கொஞ்ச நாள் ஆகும்னா மேக்ஸிமம் வந்து வீடு ஃபுல்லாகவே ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சு தான் வந்து கிளம்புவேன். கிச்சன் மட்டும் தான் வந்து நான் எப்படி வச்சுட்டு போனாலும் அதுக்கப்புறம் ஆப்போசிட்டாக தான் வந்து இருக்கும் எப்படியும். ஏன்னா சாதனாப்பா வந்து வெளியிலலாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க, அவங்களே சமைச்சு சாப்பிட்றதுனால கிச்சன் மட்டும் தான் அப்படியே நான் வச்சுட்டு போகிறதோட ஆப்போசிட்டாக அப்படியே தான் இருக்கும். வேலையை வந்து டிஃபன் வேலையை பார்த்துக்கிட்டே தான் மற்ற வேலைகளும் கடகடன்னு வந்து முடிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடியே வந்து துணி கொஞ்சம் இருக்குது, மிஷினில் போட்டு விட்டுட்டோம்னா அது வந்து நான் மேலே கொண்டு போட்டுட்டோம்னா நாளைக்கு சாதனா அப்போ எடுத்து போட்டுருவாங்க. இப்போதைக்கு வந்து கிச்சன் இப்படி தான் இருக்குது, வீடு இப்படி தான் இருக்குது. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு வந்து காமிக்கிறேன். எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிச்சுங்க. ட்ரெஸ்ஸும் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. சாதனாக்கு வந்து ஹோம்ஒர்க் நிறையா இருக்கிறனால அவளோட நோட்டு, அவளோட திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ் பேக் பண்ணி வச்சாச்சு. இந்த ஹால் ஓரளவு ஃபுல்லாகவே வந்து பெருக்கி தள்ளிட்டு ஷோஃபா செட்டில் எல்லாமே கவர் போட்டு நீட் பண்ணி வச்சுருக்கிறேன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து கழுவி விட்டுட்டேன். ஏன்னா நான் திருப்பி எப்போ ரிட்டன் ஊருக்கு வரணும் அப்போ தான் வந்து அதை கழுவுற மாதிரி இருக்கும். இடையில சாதனா அப்போ அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. வெறும் சமைச்சு சாப்பிட்ற வேலை தான், அதுவே பெருசு தான் அவங்க அதை செய்கிறது. இந்த வாட்டி பெருசாக மளிகை பொருட்கள் எதுவும் வந்து வாங்கலை. அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையானது மட்டும் எல்லாமே வந்து இங்கே ஷெல்ஃபில் வச்சுட்டு மீதி வந்து அவங்க யூஸ் பண்ணாமல் இருக்கிற அந்த தானிய வகைகள் மற்ற என்னென்னலாம் பூச்சி பிடிக்குமோ அதெல்லாமே எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, ஏன்னா அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. வெளியில் இருந்தாலும் வந்து பூச்சி வண்டு வச்சிருமோன்னு ஒரு பயம். அதனால தான் எல்லாத்தையும் கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் வந்ததுக்கப்புறம் திருப்பி அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு, வீணாக போகாமல் இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் அப்படி பண்ணுறது. நான் எப்போ ஊருக்கு கிளம்புற மாதிரி இருந்தாலுமே வீட்டு வேலைகள் ஓரளவு எல்லாம் இப்படி வந்து சுத்தமாக முடிச்சு வச்சுட்டு கிளம்புனா தாங்க வந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்தாலுமே வந்து கிச்சனை தவிர மற்ற இடங்கள் எல்லாமே பார்க்க நீட்டாக இருக்கும். வந்ததுமே ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன்.
இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இனிமேல் நான் ஊருக்கு போய் அங்கே விளாக் எடுத்தேன்னா கண்டிப்பாக அதை ரெகுலராக ஷேர் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். இன்றைக்கி இந்த விளாக் இதோட நான் முடிச்சுக்கிறேன்.